Welcome to Rebeccal recipes Tamil. இன்றைக்கி நம்ம ரெபேக்கால் ரெசிப்பியில் கருப்பு கொண்ட கடலை மசாலா vadai எப்படி பண்ணுறதாங்க பார்க்க போகிறோம். ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாங்க, சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல கொண்ட கடலையை ஊற வச்சுக்கணுங்க. ஒரு கப் கொண்ட கடலையை ரெண்டு தடவை நல்லா கழுவிட்டு ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கணும். ஏற்கனவே நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதனுடைய அளவு வந்து நூற்றி ஐம்பது கிராமுங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம ஊற வச்சுருக்க பருப்பை தண்ணி நல்லா இருத்துட்டு இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாதுங்க. தண்ணி நல்லா இருத்துட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. கூடவே மூணு காஞ்ச மிளகாய் காம்பை கிள்ளிட்டு சேர்த்துக்கணும். உங்களுக்கு காஞ்ச மிளகாய் வேணான்னா பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி எதுவும் சேர்க்காத கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இந்த மாதிரி இருக்கணும். இது வேறு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் சேர்த்தாச்சு. இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க, பெருசாக இருந்தால் ஒன்று சேர்த்துக்கோங்க. கூடவே பொடியாக கட் பண்ணின கருவேப்பிலை இலை கொஞ்சம், பொடியாக கட் பண்ணின கொத்தமல்லி இலை கொஞ்சம் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு துண்டு இஞ்சி தோலை உரிச்சிட்டு இந்த மாதிரி தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே பத்து பல்லு பூண்டு தோலோடு தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கையாலே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. வெங்காயத்துலேருந்தே தண்ணி விடும், அதுவே நமக்கு போதுமானது. இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணும். நம்ம vadai பொரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி vadai பொரிக்கிறதுக்கு இருக்கணுங்க மாவு. கொஞ்சம் லூஸாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. ஒரு கடாயை சூடுபடுத்திக்கோங்க. அதில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம மசாலா வடையை தட்டி போடுற மாதிரியே தட்டி போட்டுக்கணும். கொஞ்சம் இடைவெளி விட்டு போட்டுக்கோங்க, ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். ஸ்டவ்வை சிம்மிலே வச்சு vadai பொரிச்சிக்கோங்க. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வெந்து வந்தாச்சு. இதை நம்ம எடுத்துருவோம். இதே போலவே மீதி இருக்கிற எல்லா மாவுலுமே vadai பொரித்து எடுத்துக்கலாம். நான் எல்லாத்தையுமே பொரித்து எடுத்தாச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.